வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களுக்கு இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது வலை 8. வலைகளில் பலவிதம், அதில் ஒரு விதம் சில விதம். வலைகளில் சிக்காதவைகள் அதனுடைய ஜீவராசிகளை பொறுத்து வலையில் சிக்குவதும் உண்டு, வலையில் சிக்காதவைகளும் உண்டு. மாய வலைகளிலிருந்து விடுதலை பெற அந்த வலைகளில் சிக்காமல் நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டியது அவர்களுடைய அறிவு அல்லது புத்திசாலித்தனம் என எடுத்துக்கொள்ளலாம். வலைகளில் உணவு வலைகள், உணவுக்காக வலைகளை மற்ற ஜீவராசிகளை பிடிப்பதற்கும் வலை. எனவே ஆறறிவுள்ள மனித ஜீவராசிகளில் ஆறறிவுள்ள மனித இனம் சிக்குவது பாச வலை. பாசம், நட்பு, அன்பு மற்றும் காதல், பேராசை என்ன பல வகையாக பிரிக்கலாம். அந்த வகையில் அந்த வலைகளில் சிக்காமல் இருக்கும் வரை நாம் சுதந்திரமாக விடுதலை பெற்று நாம் இந்த பிரபஞ்சத்தில் எந்த விதமான இடையூறுகளும் அல்லது கஷ்ட நஷ்டங்களும் இன்றி நம்மை காத்துக்கொள்ளலாம், அதாவது விடுதலை பெறலாம். எனவே நாம் சிக்குவது முதலில் பாசம், நட்பு, அன்பு மற்றும் காதல். ஒன்றுக்குள் ஒன்று ஒளிந்திருக்கிறது. அந்த வகையில் நாம் அந்த ஒளிந்திருப்பது தெரியாமல் அந்த வலையில் போய் சிக்கிக்கொள்கிறோம். பறவைகளை பிடிக்க வேடன் வலைகளை விரிக்கிறான், அதற்குள்ளே தானியங்களை மறைத்து வைக்கிறான். வண்டுகள் பூச்சி இனங்களுக்கு மலர்களை அழகாக படைத்து அதனுள்ளே தேனை வைத்து அந்த வண்ண வண்ண மலர்களாக இந்த பிரபஞ்சம் அளித்துள்ளது. அது கவர்ச்சியினால் அந்த வண்டுகள், பூச்சிகள், பறவை இனங்கள் அதில் சென்று அந்த தேனை உண்கின்றன. அதன் மூலமாக அந்த இனப்பெருக்கமும் ஏற்படுகிறது. அந்த வகையிலேயே ஆறறிவுள்ள மனித இனத்திற்கும் ஒன்றுக்குள் ஏழும் ஏழுக்குள் ஒன்றும் ஒளித்து இறைவ பிரபஞ்ச என்று நம்மை மீறிய சக்தி ஒளித்து வைத்துள்ளார். எனவே அன்பு, நட்பு, காதல் இந்த விஷயத்தில் சிக்கிதான் அந்த வலைகளில் நாம் ஆறறிவுள்ள ஜீவராசிகள் சிக்கிக்கொள்வது என்பது உண்மை. எனவே ஒன்றுக்குள் ஏழும் ஏழுக்குள் ஒன்றும் ஒளிந்து உள்ளது. ஏழு என்று நாம் கூறுவது நம்முடைய அறிவை பிரகாசமாக வைத்து கொண்டால் நன்மை தீமைகள் நமக்கு புரியும், கஷ்ட நஷ்டங்கள் நமக்கு புரியும். எனவே இடர்பாடுகளை நாமே தான் தேடிக்கொள்கிறோமே ஒழிய தானே வருவது இல்லை. இந்த வகையில் பாசம் அல்லது மோசம் போவதே இந்த பாசம் என்ற ஒரு வலையில் தான் பல வகையான பாசங்களில் அந்த அதனுடைய பருவங்களில் வெளிப்படுகின்றன. அந்தந்த பருவ வயதில் அந்தந்த பாசங்கள் அவரவர்களை தூண்டி அவரவர்களை ஒரு விட்டில் பூச்சி போல, அதாவது வெளிச்சத்தில் இந்த பறக்கும் இனமான விட்டில் பூச்சி சென்று விழுவது போல் மனித இனமும் அதில் சென்று விழுந்து அழிந்து போவதும் உண்டு, சிரமப்படுவதும் உண்டு, நன்மை அடைவதும் உண்டு. எனவே நாம் எந்த வலையிலும் சிக்காமல் இருப்ப நம்முடைய அறிவை இந்த பிரபஞ்சம் தாராளமாக வழங்கியுள்ளது. அதனை பயன்படுத்தி முற்போக்காக சிந்தனை செய்து சமூகத்தில் நாம் சுதந்திரமாகவும் எந்த இடர்பாடுகள் இன்றும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே மனித இனம் மதுவிற்குள், அதாவது தீமையை அளிக்கக்கூடிய பல வகையான மயக்கங்களை அளிக்கக்கூடிய பல விஷயங்களில் ஈடுபட்டு தம்மை தாமே அழித்து கொள்கிறோம். கவர்ச்சியாக இருக்கும் அனைத்தும் ஆபத்தானவை என்ற ஒரு விஷயத்தை அறியாமல் அதில் சென்று நாம் பல எச்சரிக்கைகள் விடுத்திருந்த போதிலும் அதில் சென்று சிக்கிக்கொண்டு சிரமப்படுகிறோம். இந்த வலை விரிப்பது நம்மை காயப்படுத்தவும் நம்மளை துன்பப்படுத்தவும் நம்மை அழிக்கவும் தான் என்ற உண்மையை அனைத்து ஜீவராசிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவரவர்களுடைய அறிவு மற்றும் மூளை அல்லது சிந்தனை வாயிலாக மனிதன் முதற்கொண்டு அனைத்து மிருகங்களுக்கும் எச்சரிக்கைக்காக இறைவன் ஜீவராசிகள் அனைவருக்கும் படைத்திருக்கிறான். அந்த வகையில் அனைத்து ஜீவராசிகளும் அதில் சிக்காமல் தன்னை காத்து கொள்ள வேண்டியது அதனுடைய கடமையாகும். இது ஒரு விழிப்புணர்ச்சிக்கான பதிவே அன்றி எவரையும் யாரையும் காயப்படுத்தவோ எவரையும் யாரையும் குறை கூறியோ வெளியிடப்பட்ட பதிவு அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்தி எம்மை பின்பற்றும் அனைத்து நேயர்களுக்கும், யூடியூப் நேயர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் பல பதிவுகளில் தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.